துரோகத்தின் உச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் பேட்டி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அ. ம. மு. க. வெளியேறுவதாக டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். ஓ. பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து டிடிவி தினகரனும் என். டி. ஏ. கூட்டணியில் இருந்து வெளியேறினார். அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையாத நிலையில் ஓ. பி. எஸ்., டிடிவி தினகரன் அடுத்தடுத்து விலகியுள்ளனர். அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணியில் இருந்து ஓ. பி. எஸ்., டிடிவி தினகரன் அடுத்தடுத்து விலகியதால் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து துரோகம் தலைவிரித்தாடுவதாகவும் காட்டுமன்னார்கோவிலில் டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார். இது தொடர்பாக டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் கூட்டணி தொடர்பான அ. ம. மு. க.வின் நிலைப்பாடு டிசம்பரில் அறிவிக்கப்படும். அ. ம. மு. க. தொண்டர்கள் விரும்பும் வகையில் எங்கள் கூட்டணி அமையும். அ. ம. மு. க. பா. ஜ. கூட்டணி அறிவிக்கப்பட்ட அஞ்சு மாதங்களில் புதிய கட்சிகள் எதுவும் இதுவரை இணையவில்லை. தொண்டர்கள் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்க மாட்டார்கள். அ. தி. மு. க.வை ஒருங்கிணைக்கும் அமித் ஷாவின் முயற்சிகள் எடுபடவில்லை. அமித் ஷாவின் செயல்பாடுகள் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. துரோகம் தலைவிரித்தாடுவதால் என். டி. ஏ. கூட்டணியில் இருந்து வெளியேறுகிறேன். துரோகத்தின் உச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளார் என்று கூறியுள்ளார்.